ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வண்டியை கழுவ தான் போகிறோம். ஸோ பதினெட்டாம் கால்வாய்க்கு போகிறோம். அப்படியே வந்து நம்ம காடை வந்து விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ வண்டியில் ஏறினோடனே இவங்களுக்கெல்லாம் கு- குதூகலம் பிள்ளைகளுக்கு, எங்கேனாவது வீட்டை தவிர வேறு எங்கேயாவது வெளியே போங்கடா சாமியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறினோடனே வந்து சந்தோஷத்தில் பொங்கி இருந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அந்த தோட்டங்கள்லாம் பார்க்குறப்ப ஒரு ஃபீலிங்ஸு நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து காட்டுக்கு அப்படியே டேரெக்டாக வண்டியை விட்டாச்சு. ரிட்டன் வரப்போ தான் கழுவிட்டு வர்றதா பிளானு.
வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட காட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்து எங்கள் காடு இல்லை, நம்ம வந்து வாங்க போகிறோம், ஓகேவா? ஆனால் இப்போ இல்லை, இப்போ வந்து வந்திருக்கிறது வந்து எங்கள் மாமா காட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ செம்மையாக இருக்குது. இங்கிட்டலாம் நான் நான் இங்கே தான் இருந்தேன், ஆனால் இங்கிட்டு வந்ததில்லை. எங்கள் காடு நாங்கள் மொதல் வச்சிருந்தது வந்து கொஞ்சம் கீழே இருக்குது. அது முடிய வந்துட்டு அப்படியே போயிடுவோம். இப்போதே வந்திருக்கேன். இங்கிட்டலாம் புல்லெல்லாம் முளைச்சி பார்க்கவே சூப்பராக இருக்குது. வீடியோலாம் எடுத்தால் செம்மையாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். அண்ணன் தான் எங்கள் அண்ணன் வண்டி அங்கே நிற்கிது. எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிடுறேன், யாராவது அந்த தம்பி செருப்பு அதுக்குள்ளே இருக்கு எடுத்துட்டு வாயா. கட்டப்பையில தம்பி செருப்பு கட்டப்பையில இருக்கு எடுத்துட்டு வர. லிப்ஸ்டிக் ஓ ஓகேவா? வாங்க வாங்க. நானே என் தம்பி நினைக்க போயா, நீ எடுக்கிற வீடியோவுக்கு உனக்கு லிப்ஸ்டிக்கெல்லாம் தேவையானு. பாருங்க மக்களை, இதுதான் வந்து அந்தி மாமலை காடு. ஸோ அந்தி மாமலை இருக்குன்னு எதிர்பார்த்தேன், பட் வந்து இல்லையா. அப்படியே உள்ள அங்கே வர்றப்பே தரிசித்து வாசனை கம கம கமன்னு அந்தி மாம்பழ வாசனை எங்கள்கிட்ட இருந்துச்சு. இல்லை அங்கே நெருக்குடா புடுங்கும் மக்களே.
அக்கா நான் பாயன்.
இது யாருக்கு? இது மாமா காடு தானே, முள்ள இருக்கா?
ஆ அங்கே இருக்கு
ஏய் வாடா ஒன்று புடுங்குவோம், ஆசையாக வர்றப்ப.
அக்கா, அடிச்சு போடுவாங்க.
இல்லை யார் அடிக்க போறா நம்மளை? அடிச்சா என்னம்மா?
அது அந்த மேலே இருக்குல்ல ஒரு கொட்டை மாதிரிக்கு, அதை தக்கா வைப்பாங்க.
அதை சொல்லலை, ஒன்று மட்டும் பிடுங்கிடுவோம். நான் ரொம்ப நாள் ஆச்சு இதை சாப்பிட்டு. ரொம்ப
மேலே இருக்கும்க்கா அவங்க காடில், அதை தானே பிடுங்க போகிறோம்.
அதை புடுங்க போல. இப்போ போய் காட்டை போய் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. ஏய் எங்கேயாவது இருந்தா சொல்கிறான், களவான போகிறோம். யாரோட காடு தெரியல, என்ன சொல்ல போகிறாங்க? ஒரு அந்தி மாம்பழத்துக்கா நம்மளை வந்து போலீஸ் பிடிக்க போகுது. போட அவன் என்னமோ பண்ணிக்கிட்டியா.
அப்படி கேட்டால் ஒரு கொட்டையை கூட அதுலேருந்து எடுத்து வந்துடலான்னு.
நீ நீ பார்த்துட்டே வா.
இந்த அனுக்குள்ள
கண்டிப்பாக நான் வந்து வாங்கணும் தான் பிளானில் இருந்தோம். ஏன்னா நம்ம இதை வந்து ப்ராப்பராக வந்து நம்ம பராமரிக்கணும். ஸோ அதனால தான் வாங்காமல் இருந்தோம். எனக்கு உள்ளே வந்தோடனே ஆசை வந்துருச்சு. அதனால் வந்து நம்ம வந்து இந்த ஒத்தி இது மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட நம்ம கண்டிப்பாக வாங்குகிறோம். ஏதாவது ரெடி பண்ணி கூட வாங்கிடணும். ஏன்னா கொஞ்சம் என்ன பண்ண பணம் இல்லைன்னா, பட் இருந்தாலும் முயற்சி செஞ்சு கண்டிப்பாக ஆசை தான் மக்கள். இந்த வயல் இதெல்லாம் பார்த்தா எல்லாருக்குமே நார்மலாக வந்து ஆசை வரும்ல, இப்படியெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கொட்டை போட்டிருக்கு பாருங்கப்பா, இப்போதான் இது போட்டிருக்கு, பழம் இல்லைன்னா பெண்ணல்ல. சோனு ஹாய். அங்க காமி, மக்களை காமி. மேல இருக்கதா?
ஐயோமே, ஏய் பார்த்து வரணும். பாருங்க எப்படி இருக்குன்னு, அதனால பார்த்து தான் வரணும்.
இதை கிள்ளி விட்டோம்னா சூட்டை கிளப்பி விட்டுருவேன். பிறகு பூவெல்லாம் கதற ஆரம்பிச்சிடும்.
இங்கே வர யாரோ கட்டப்பை கிட்டப்பையெல்லாம் எடுத்துட்டு வர்றது.
எல்லாம் உ எல்லாம் உழுகத்தான் சொன்னாங்க.
அது எதுக்கு வாளியெல்லாம் அங்கே இருந்து போகுது? அது எதுக்கு கொட்டையா விடுங்கப்பா.
வாங்க, அவனை வச்சுட்டு வாங்க.
அவனை வச்சுட்டு வா. ஆனா சும்மா வையா தம்பி.
வாலியை வச்சுட்டு போகணுமா இங்கே?
அட செருப்பு மட்டும் குடியா.
தம்பி செருப்பை மட்டும் கொண்டு வா.
என்னதியா எங்க இருந்துச்சு?
பார்க்கலையா? அந்த அம்புட்டு கிடக்கல.
ஆஹா, அட பாவிங்களா, நான் வீடியோ பேசி வந்தேன், இதுவே கூட பார்க்கல. ஏன்
வாங்க போகலாம்.
அத்தை என்ன மகா செய்யறாங்க? ஏ வா, அங்க தட்டிட்டு வாடா, ஏதோ புடுங்குறாங்க. அம்மா போய்.
இந்த கருகு வாரு, இந்த மாதிரி தான் கருகக்கூடாது. இந்த வருது.
வருவேன். விஜய் இந்தா இந்தா.
பூ வேணுமா? பூ யாரோ சொன்னா வந்து இது பண்ண மாட்டாங்களா? என்ன நீ ஊர்ல பெரிய கிங்குன்னு நினைச்சா என்ன நீ?
நானா இந்த நானா சேர்மனா இல்லைப்பா, சேர்மனா இல்லை பஞ்சாயத்து.
சரிம்மா, நீ புளியங்கா இன்னைக்கு புருஷ பச்சி பரிசு தந்துருமாங்க. எங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இனிப்பா இருக்கு.
ம் ம் மேலே இருக்கு மகா.
இந்த மாத்திரம் பழம் பழத்துக்கு கீழே விழுந்து கிடக்கு.
ம் சாப்பிடுங்க.
ம்
நல்லா.
கடா தசித்து.
போங்கய்யா, ஏ போங்கய்யா, என்ன ஆ காலிட்டு வர்றேன். போங்க போங்க.
ஆ ஐயோ எவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு.
போ போ.
ஒன்று வாங்கி போடணும். இருந்தால் கழுவி.
டன் கரெக்டுக்கு டன். உக்காரா சார்.
நீ தானே உட்கார சொன்ன.
ஏய் போது எந்திரியே. ஐயோ நெல்லிக்காயெல்லாம் கீழே ஓட்டு விட்டீங்களா? அந்த அங்க புடுங்குனது. அட பாவிங்களா.
அது ஒன்றும் நல்லா இல்லைக்கா.
என் கை எப்படி வை? ஆ பிடிச்சி புடி. நீ ஏன்
அங்க பாருங்க டிரைவர், என்ன நீங்க இப்படி பாத்தீங்கன்னா எங்கிட்ட தூக்கிட்டு விட்டுறாங்க.
அங்கே நேராக பார்க்கணும். ஆ அப்படியே தான் பிடிச்சிடணும்.
எங்கிட்ட வளைக்காம நேரா போதணும்.
ஆ ஆ ஆ ஆ.